Tamil ரசிகர்களுக்கு சீரியல் மீது இருக்கும் காதல் என்னவோ குறைவதாக இல்லை. தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் வித்தியாசமான சீரியல்கள் புதிதாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் இல்லத்தரசிகளை கவர்வதற்காகவே அவர்கள் ஓய்வில் இருக்கும் நேரத்தில் அதிக அளவிலான சீரியல்கள் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. காலை 11 மணிக்கு மேலிருந்து 3 மணி வரையும், மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணி வரையும் என சீரியல் வரிசை வரிசையாக காட்டி ஒளிபரப்பாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் பிரபல சீரியல் நடிகைகளுக்கான மவுஸ் இன்னும் ரசிகர்களிடம் குறையவில்லை. அந்த வகையில் அவர்களுக்கு நாள் ஒன்றின் சம்பளமே பெரிய அளவிலான தொகை கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதிலும் சன் டிவியில் சீரியல்கள் தொடங்கிவிட்டால் கண்டிப்பாக 500 எபிசோட்கள் தாண்டும் என்பதால் நடிகர் நடிகைகள் ஆர்வமுடன் ஒப்புக்கொள்கிறார்கள். அந்த வகையில் சன் டிவியில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக நடிகை ஸ்ருதிராஜ் இருப்பதாக கூறப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன்னர் தென்றல் சீரியல் மூலம் சன் டிவிக்குள் வந்தார் ஸ்ருதிராஜ். தற்போது லக்ஷ்மி சீரியல் மூலம் சன் டிவியில் நடித்து வரும் ஸ்ருதிக்கு நாள் ஒன்றுக்கு 40,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறதாம். இதற்கு அடுத்த இடத்தில் இருப்பவர் நடிகை சைத்ரா ரெட்டி. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் வில்லியாக இருந்து சன் டிவிக்கு கயல் மூலம் ஹீரோயினாக வந்தார். கிடைத்த புகழை சரியாக பயன்படுத்தி கொண்டு தற்போது நாள் ஒன்றுக்கு 25,000 சம்பளமாக வாங்கி வருகிறார். டான்ஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் ஆல்யா மானசா. இவர் விஜய் டிவியில் ராஜாராணி தொடரில் நடித்து புகழ் பெற்றார். தொடர்ந்து அவருக்கு அந்த சீரியலில் இரண்டாம் பாகத்தின் வாய்ப்பும் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து குழந்தை பேருக்காக பிரேக் எடுத்தவர் சன் டிவியில் இனியா தொடர் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். ஆல்யாவிற்கு நாள் ஒன்றுக்கு சம்பளமாக 20,000 வழங்கப்பட்டு வருகிறது. சுந்தரி சீரியலில் நடிக்கும் கேப்ரிலாவுக்கு ரூபாய் 12,000 ஒரு நாளைக்கு வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றனர்.